மாலை சூரிய ஒளியில் பொன்னிறமாக ஜொலிக்கும் மேற்கு தொடர்ச்சி மலைகள், பழமையான கல்கோட்டை, போர்த்தாளங்கள் முழங்கும் ஒலி. சேரன் செங்குட்டுவன், உயரமான வலிமையான தமிழ் மன்னன். செம்மஞ்சள் கவசம், பொன் அலங்காரம், நெற்றி சிங்காரப்பட்டு திலகம், கையில் வாள். அவர் புலிக்கொடியை உயர்த்தி தனது படையை முன்னோக்கி அழைத்துச் செல்கிறார். பின்னால் ஆயிரக்கணக்கான போர் வீரர்கள். ஈட்டி, கேடயம், குதிரைகள், போர்க்கொடி பறக்கிறது. செங்குட்டுவன் சங்க இலக்கியத்தில் வெற்றி கொடி நாட்டிய சேரன் என்று அழைக்கப்படுகிறார். வட இந்திய மன்னர்களை வென்ற ஒரே தென்னாட்டு அரசன் என கூறப்படுகிறது. கண்ணகிக்காக சிறப்பு சில்லை கட்டிய முதல் மன்னன். பெண்களுக்கான மரியாதையின் அடையாளம். வணிகம், விவசாயம், கலை, கடற்படை அனைத்தையும் வளர்த்தவர்.